யாழ்ப்பாணம் நாரந்தனையை பிறப்பிடமாகவும் Norway ஒஸ்லோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பாலசுப்ரமணியம் முத்துலட்சுமி அவர்கள் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ஆறுமுகம் ராசம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வியும், சின்னத்தம்பி சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பாலசுப்ரமணியம் அவர்களின் அன்பு மனைவியும், உஷா, உதயகுமார், உருத்திரகுமார், அனுசா, ஜனந்தசீலன், சுசீலன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், குலசேகரம், பிரபாகரன், நாகேஸ்வரி, மரீஷா, அல்லி, சுதா ஆகியோரின் அன்பு மாமியாரும், கிருபாநாயகம், மகேஸ்வரி, காலம் சென்றவர்களான அருணாசலம் பிள்ளை, சின்னம்மா, பாலசிங்கம், குணநாயகம், தியாகராஜா ஆகியோரின் அருமை சகோதரியும், பத்மாவதி, காலம் சென்றவர்களான திருநாவுக்கரசு, பரஞ்சோதி, வாலாம்பிகை ஆகியோரின் மைத்துனியும், டினோசா, சந்தியா, சிவகாமி, அரவிந்தன், கிருஷ்ணகுமார், கிருஷி, ஷாலினி, ஜனனி, தர்மேஷ், வசீகரன், நேருயன் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.